தேவன் விளம்புகிற சத்தியத்தை நான் தள்ளுபடி செய்யாதபடி அதை உண்மையாய் உள்வாங்கி ஏற்றுக் போது சத்தியத்தினால் வருகிற விடுதலைகளும் ஆசீர்வாதங்களும் சங்கீதம் நாற்பது பத்தில் உம்முடைய நீதியை நான் என் இதயத்துக்குள் மறைத்து வைக்கவில்லை உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லியிருக்கிறேன் உமது கிருபையையும் உமது உண்மையையும் மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒழித்து வைக்கவில்லை அன்புக்குரியவர்களே நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாத தளமாக மாற்றுகின்ற மேன்மையின் மையமாக மாற்றுகின்ற பிரசனம் நிறைந்த ஸ்தானமாக மாற்றுகின்ற வேத வசனத்தின் மகத்துவத்தை வேத சத்தியத்தின் மகத்துவத்தை நான் ஒழித்து வைக்காதபடி அதை மறைத்து வைக்காதபடி அதை மறுதளிக்காதபடி அதை நான் சொல்ல வேண்டிய ஸ்தானத்திலே சொல்லி எனக்கு பிரயோஜனம் உண்டாக சபைக்கு பிரயோஜனம் உண்டாக மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக அதை பிரஸ்தாபம் பண்ணினேன் என்று தாவி சொல்லுகிறார் அதை அப்படி அவர் தான் அவருடைய வாழ்க்கை மிகுந்த ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு அருமையான கனி நிறைந்த தோட்டம் போன்ற வாழ்க்கையாய் மாறினது நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சத்திய வசனத்தை நாம் உள்வாங்கி இதற்காக நம்மை ஒப்படைத்து அர்ப்பணித்து இதன்படி வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும் போது இருந்த அதே வாஞ்சை நமக்குள்ளே உருவாக வேண்டும் என்று ஆண்டவர் கரத்தில் நம்மை தாரைவார் தாவீது அடைந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம் அன்புக்குரியவர்களே எனவே இந்த காலவேளையிலே தேவனுடைய நீதி தேவனுடைய சத்தியம் தேவனுடைய ரட்சிப்பு தேவனுடைய கிருபை தேவனுடைய உண்மை இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கைகளை கடைபிடிக்க நம்மை அர்ப்பணிப்போம் இந்த நாள் ஆசீர்வாதமாய் மாறும் அமேன் ஜெபிக்கலாம் பரலோக பிதாவே இந்த கால வேளையிலும் தாவீது ஒழித்து வைக்காமல் கடைபிடித்த அத்தனை சத்தியங்களையும் நாங்கள் கடைபிடித்து வாழ எங்களுக்கு தேவன் அருள் புரிவதற்காய் ஸ்தோத்திரம் இந்த கால வேளையிலே உங்களுடைய பிரசனம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் அமேன்